நிறைய அஸ்ட்ராலஜர்ஸுக்கு வந்து விம்சோத்திர தசா தான் தெரியும். வணக்கம். நிறைய அஸ்ட்ராலஜர்ஸுக்கு வந்து விம்சோத்திர தசா தான் தெரியும். விம்சோத்திர தசான்றது குடும்ப ஜோசியத்துல போட்டதுனால எல்லாருக்கும் அந்த தசா புக்தி தெரியும். விம்சோத்திர தசாக்கு அதுக்கப்புறமா நிறைய தசாக்கள் இருக்கு. அது ஒரு ஒரு தசாவும் எலாபரேட்டா பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இருக்கக்கூடிய தசா வந்து அஷ்டோத்தரி தசா. அந்த அஷ்டோத்தரி தசா வந்து நூத்தி எட்டு வருஷம் இருக்கு. அதோட இம்பார்ட்டன்ட் பொசிஷன் வந்து ராகு வந்து கேந்திரத்துல இருக்கணும். லக்னத்திலேருந்து ராகு வந்து நாலு ஏழு பத்து லக்னத்திலேயே இருந்ததுன்னா அஷ்டோத்திரி தசா வந்து யூஸ் பண்ணலாம். அடுத்தது ஷடோத்திரி தசா. இந்த ஷடோத்திரி தசான்றது வந்து இப்ப வந்து உதாரணத்துக்கு ஒருத்தர் வந்து ஆஹ், அவர் வந்து காத்தால பிறந்திருக்காரு, ஆனா கிருஷ்ணபக்ஷத்துல பிறந்திருக்காரு. ஒருத்தர் ஈவினிங் பிறந்திருக்காரு, ஆனா அவர் சுக்ல பட்சத்துல பிறந்திருக்காரு. ஸோ இதுதான் அதோடைய இம்பார்ட்டன்ட் திங். காத்தால பிறந்திருக்காரு, அவர் கிருஷ்ண பட்சத்துல பிறந்திருக்காரு. அப்ப வந்து ஷடோத்ரி தசா வந்து யூஸ் பண்ணலாம். நாலாவது தசா வந்து தவோத்ரி தசா. இதுக்கு வந்து லக்னா வந்து நவாம்ச லக்னம், லக்னத்திலேயே நவாம்சம் அப்படின்னு டிவிஷனல் சார்ட் இருக்கு. அதுல சுக்கிரன் லக்னத்திலே இருந்தா அது யூஸ் பண்ணக்கூடிய தசா தான் வந்து தவோத்ரி தசா. அடுத்து வந்து அப்ளை பண்ணக்கூடியது வந்து பஞ்சோத்ரி தசா அப்படின்றது இருக்கு. பஞ்சோத்ரி தசால வந்து கேன்சர், அதாவது கடகம் வந்து லக்னமாவும் கடகம் வந்து துவாதசாம்ச லக்னத்துல வந்து சேமா வந்ததுன்னா, அதாவது ராசி சாட்லயும் கடக லக்னம், துவாதசாம்சத்திலையும் கடக லக்னம் வந்தாதான் பஞ்சோத்ரி தசா வந்து யூஸ் பண்ணணும். அப்புறம் வந்து சத திக தசா. சததிக தசால வந்து உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ராசியும் அதாவது லக்னமும் நவாம்ச லக்னமும் ஒன்னா இருக்கணும், வர்க்கோத்தம லக்னமா இருக்கணும். அப்பதான் வந்து சததிக லசா தசா அப்படின்றத வந்து யூஸ் பண்ண முடியும். அடுத்தது வந்து சதுர் சிஷ்டி சமதசா. இதுல வந்து பத்து குடையவன் லக்னத்திலேருந்து பத்து குடையவன் பத்தாம் வீட்டுல இருந்ததுன்னா சதுர் சிஷ்டி சமதசா வந்து யூஸ் பண்ணீங்கன்னா அக்யூரேட்டா ப்ரிடிக்ட் பண்ண முடியும். அடுத்தது வந்து த்விதி சமபதி தசா. இது வந்து ஜாதக சத்தியாச்சாரியத்துல யூஸ் பண்ணுவாங்க. லக்னத்திலேருந்து ஏழாம் வீட்டுல வந்து பிளானட்டு ஏழு குடைவன் லக்னத்துல இருக்கு. லக்னமும் ஏழும் பரிவர்த்தனையா ஆறது தான் வந்து த்விதி சமபதி தசா. அடுத்தது வந்து சஷ்டி அகனி தசா. இதுல வந்து சூரியன் வந்து லக்னத்துல இருந்ததுன்னா சஷ்டி அகனி தசா அப்படின்றத யூஸ் பண்ணுவாங்க. அடுத்தது ஷட் த்ரிம் சட சமதசா. இதுல வந்து ஒருத்தர் வந்து லக்னம் வந்து இந்த லக்னமா காத்தால பிறந்து அவர் சூரிய ஹோரையில பிறந்திருந்தா இது வந்து ஷட் திரும் ஷட் சம தசா யூஸ் பண்ணலாம். ஒருத்தர் ஈவினிங்ல பிறந்திருந்து சந்திரன் வந்து க சந்திர ஹோரையில பிறந்திருந்தா ஈவினிங்கா அதை யூஸ் பண்ணலாம். இந்த தசாவோட வேரியேஷன் வந்து சுபர், இப்ப வந்து ஈவினிங் பிறந்திருந்தா சுபர், சந்திரன் சுக்ரன் குரு ஹோரையில பிறந்திருந்தா ஈவினிங்கா பிறந்திருந்தா அந்த தசை யூஸ் பண்ணலாம். மார்னிங்கா பிறந்திருந்தாங்கன்னா பாபர், சூரியன் சனி ராகு கேது. இப்ப ராகு காலத்துல ஒருத்தர் பிறகுறாரு, யமகண்டத்துல பிறகுறாருன்னா இந்த தசாவை வந்து யூஸ் பண்ணலாம். தார தசா அப்படின்றது வந்து இருக்கு. இது வந்து கேந்திரத்துல மட்டும் பிளானட்ஸ் இருந்ததுன்னா தார தசா வந்து யூஸ் பண்ணுவாங்க. அதுக்கு அடுத்தது வந்து சர தசா அப்படின்றது பேரு. இது வந்து ராசி தசைகள். இந்த ராசி வந்து ஒரு ஒரு ராசிக்கும் மாறும். சர தசால வந்து மேஷ தசா வரும், ரிஷப தசா வரும், மிதுன தசா வரும். அந்த சர தசான்றது வந்து ஜென்ரலா யூஸ் பண்ணக்கூடிய தசை. அடுத்தது காலச்சக்கர தசா. இது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான தசா. இது வந்து பராசுர மகரிஷி வந்து அந்த தசா பரமசிவனை கும்பிட்டு எழுதக்கூடிய ஒரே தசா காலச்சக்கர தசா. காலச்சக்கர தசா வந்து டிபேட்டியன் புத்திசத்துலையும் யூஸ் பண்றாங்க. இது நட்சத்திர பாதத்தை வச்சு யூஸ் பண்ணக்கூடிய ஒரு இம்பார்ட்டன்ட் தசா. இது வந்து அக்யூரேட்டா மண்டேன் அஸ்ட்ராலஜிக்கு வந்து வேலை செய்யும். இது நிறைய பேருக்கு வந்து தெரியாது. அடுத்தது வந்து ஸ்திர தசா. ஸ்திர தசா வந்து ஸ்திர ராசிகளை யூஸ் பண்ணி வரக்கூடிய தசா. அது வந்து ஏழு எட்டு ஒன்பது வருஷங்களா இருக்கும். இப்போ ஸ்திர ராசி வந்து ஏழு வருஷம், மூவிங் சைன் அதாவது இந்த மூவிங் சைன் வந்து எட்டு வருஷம், துவிசபத்த ராசி அதாவது டூவல் சைனா இருக்கிறது ஒன்பது வருஷம். இதுவும் ஒரு இம்பார்ட்டண்ட்டான தசா. அடுத்தது வந்து மாண்டூக்க தசா. மாண்டூக்க தசா வந்து ஒரு தசாலேருந்து இன்னொரு தசா வந்து குதிக்கும். இப்போ உதாரணத்துக்கு மேஷத்துல அந்த தசா ஆரம்பிச்சுன்னா அடுத்த தசா கடகம், அடுத்த தசா விருச்சிகம், அடுத்த தசா மீனம், அதுக்கு அடுத்து நாலாவது வந்து மிதுனம், மிதுனத்துக்கு அப்புறமா கன்னி, இந்த மாதிரி குதிச்சுக்கிட்டே இருக்கும். இதுதான் வந்து மாண்டூக்க தசா. மாண்டூக்கம் அப்படின்னா தவளைன்னு அர்த்தம். அதனாலதான் நம்ம யாரையாவது சான்ஸ்கிரிட்ல திட்டும் போது மண்டு மண்டு அப்படின்னு திட்டுறோம். மண்டு அப்படின்றது தவளை, தலையை, அதாவது அறிவே இல்லாத தவளைன்றதுக்கு தான் அது பேர் மாண்டூக்க தசான்னு வச்சிருக்காங்க. அடுத்தது வந்து சூல தசா அப்படின்னு வச்சிருக்காங்க. சூல தசால வந்து கர்மாவுடைய டிஃபிகல்ட்டி, அப்ஸ்ட்ரக்ஷன் அதெல்லாம் வந்து பண்ணக்கூடியது. அதுக்கு வந்து பிரம்மா விஷ்ணு மகேஸ்வரா அப்படின்னு பிரிச்சு அந்த அதை அதை வச்சு தசா எழுதக்கூடியது தான் வந்து சூல தசா. அடுத்தது வந்து யோகா யோக ரத தசா. அது வந்து சரதசாவும் ஸ்திர தசாவும் ஈக்குவலா ஆட் பண்ணி அது வரக்கூடியதுதான் வந்து யோக ரத தசா. அடுத்தது வந்து திரிக் தசா.
திரிக் தசா வந்து ஸ்பிரிச்சுவல் அட்டைன்மெண்ட்ஸுக்கு யூஸ் பண்றது, அது வந்து திருஷ்டி தசான்னு சொல்லுவாங்க. அடுத்தது வந்து பிண்டாயு அம்சாயு நிசகர தசா அப்படின்னு இருக்கு. இந்த பிண்டாயு அம்சாயுலாம் வந்து பி வி ராமனோட புக்லயே இருக்கு. இது வந்து very very important for the calculation of longevity. அடுத்தது வந்து சுதர்சன சக்கர தசா அப்படின்றது. சுதர்சன சக்கரம் வந்து ஒரு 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 வருஷமும் ஒரு ஒரு ராசியும் ஒரு ஒரு வருஷம். ஸோ பன்னெண்டு வருஷத்துக்கு அந்த தசா முடியும், திருப்பி பன்னெண்டு வருஷத்துக்கு அந்த தசா ஆரம்பிக்கும். ஆனா அந்த தசால வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயம் வந்து அந்த பன்னெண்டு வருஷத்துக்கு அப்புறமா அந்த பிளானட் வந்து மாத்துவாங்க. அதுக்கு வந்து ப்ரொக்ரஷன் அப்படின்னு யூஸ் பண்ணுவாங்க. அடுத்தது வந்து சுதர்சன தசா. அடுத்தது அஷ்டவர்க்க தசா. அஷ்டவர்க கால்குலேஷன் பண்ணி அதை வந்து யூஸ் பண்ணுவாங்க. இது ஜென்ரலா லாங்கிவிட்டி கூட யூஸ் பண்ணக்கூடிய தசா அப்படின்றத வந்து சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி மல்டிப்புளா இருக்கக்கூடிய தசைகள் வந்து இருக்கு. இப்ப நம்ம பேச முடியாத தசாக்கள் வந்து நவாம்ச நவதசா, நவாம்சத்தையே லக்னமா போட்டு அந்த நவாம்ச தசா வந்து பண்றது. அடுத்தது ராசி அகன தசா, ரஷாயன தசா இல்ல ராசி அகன தசா. அடுத்து வந்து பிரம்ம கிரக ஸ்திரிதர தசா, பிரம்ம கிரகம் எங்க இருக்கோ அதை வந்து வச்சு சொல்றது. அடுத்தது வந்து ஆஹ் வர்ணாட தசா அப்படின்றது வந்து இருக்கு. அந்த வர்ணாட தசா வந்து வர்ண லக்னத்தை வச்சு வந்து பண்றது. அடுத்தது நட்சத்திராதி தசா, திரிகோண தசா, இந்த மாதிரி பஞ்சாக்க தசா, இந்த மாதிரி நிறைய தசாக்கள் இருக்கு. இது வந்து நிறைய அஸ்ட்ராலஜர்ஸ்க்கு வந்து தெரியாது. அவங்க வெறும் விம்சோத்திர தசா மெயின் ராசி சார்ட்டே வந்து வச்சு ஓட்டிக்கிட்டு இருப்பாங்க. அஸ்ட்ராலஜி இருந்தது பெருங்கடல், நிறைய பேர் நீந்த முடியாது. இந்த இதை எல்லாமே கால்குலேஷன் பண்ற சாஃப்ட்வேர் வந்து இருக்கு. வேதிக் அஸ்ட்ராலஜர் டாட் ஆர்குன்னு இருக்கு. இது திரு நரசிம்மா அவர்கள் வந்து போட்டிருக்காங்க. கண்டிப்பா இந்த தசாக்கள்லாம் நீங்க யூஸ் பண்ணி பயன் அடைஞ்சுக்கோங்க. Thank you.